Palladam SPORTS பண்ணிட்டாங்கண்ணா. Red rose பதினஞ்சு வேலம்பாளையம்ண்ணா வாங்கண்ணா.
ஃபுல்லா வாடா. இப்போ போய் இப்போ அவங்கள்ட்ட ஜூம் ஆக்கடு பேம்பர் இருக்குல்ல,
டேய், அது நம்பரில் போட்டால் வராதுடா. ஸ்கேனர் அனுப்பிச்சுடணும்டா அந்த நம்பருக்கு, அப்போ தான்டா வரும்.
டீ வருது வரு. ஃபோக்கஸ் எங்கே வச்சிருக்க பாரு.
கரெக்டாக.
லைட்டே ஜூம் போ. அவங்க விடு.
உங்கள் நைட் விளாண்டாங்களாண்ணா? இதானே ஃபஸ்ட் ரவுண்டு உங்களுக்கு. விளாடவே இல்லைண்ணா, அவங்க விளாடவே இல்லை. ஆ ஆ ரெட் ரோஸ்ண்ணா. அவங்க எந்த நம்பருக்கு அனுப்பிச்சுங்க?
யார் ரெட் ரோஸ்?
ரெட் ரோஸ்ண்ணா.
நான் இதனையும் அடுத்து நவீன் ஸ்டீபன் மெமோரியல் இளஞ்சிங்கம் சி இளஞ்சிட்டு சி பதினஞ்சு வளையம். நான் ரெடியா இருங்கண்ணா, அடுத்து நீங்க இறங்கணும். அதனையும் அடுத்து டால்பின் திருப்பூர் விஜிஎம்ஏ.
இருக்குடா.
அதனையும் அடுத்து K G Nathakadaiyur Palaniammal sports club Tiruppur.
அமுச்சுட்றியா?
Mukesh weight machine எடுத்துட்டு வா முகேஷ் கொஞ்சம்.
நான் மணி கூப்பிட்டாங்க ஒரு நிமிஷம் முன்னாடி.
இந்த அப்படியே இந்த நம்பர் சேவ் பண்ணி அப்படியே இதுக்கு அமுச்சு விட்ரு. ஸ்கேனர் ஃபோட்டோ ஃபோட்டோவில் இருக்குது ஸ்கேனர்.
Palladam sports club ரெண்டு, ரெட் ரோஸ்.
Palladam sports club மூன்று, ரெட் ரோஸ் மூன்று. இரு அணியும் சம வெற்றி புள்ளி மூன்று மூன்று. அதனை அடுத்து நவீன் ஸ்டீபன் மெமோரியல் இளஞ்சிங்கம் சி இளஞ்செட்டு சி பதினஞ்சு வேலம்பாளையம். அதனை அடுத்து டால்பின் திருப்பூர் விஜிஎம் ஏ. அதனை அடுத்து K J Nathakadaiyur Palaniamma sports club Tiruppur.
வந்துருச்சாடா?
இதனை அடுத்து நவீன் ஸ்டீபன் மெமோரியல் இளஞ்சிங்கம் சி இளஞ்செட்டு சி பதினஞ்சு வேலம்பாளையம். நான் பல்லடம் ஸ்போர்ட்ஸ் கிளப் நாலு, ரெட் ரோஸ் மூன்று. இரு அணியும் சம வெற்றி புள்ளி நாலு நாலு. மீண்டும் ஒரு வெற்றி புள்ளி ரெட் ரோஸ் நான்கு நான்கு. பல்லடம் ஸ்போர்ட்ஸ் கிளப் நாலு, ரெட் ரோஸ் ஐந்து. Favour of red rose. நான் புட்டான ஒரு நிமிஷம் வாணா.
எவ்வளோ அனுப்பிச்சுட்றாங்க?
இரு அணியும் சமவெற்றி புள்ளி அஞ்சு அஞ்சு.
சொல்றா. அவன் வந்து
நான் கூட எப்படியே அமுச்சு வந்துடுறேன். காசு எப்படி
அவன் ஃபிங்கர் பிரிண்ட் தான்டா.
பண்ணிக்கிறியா? மணிப்பால்
நம்பர் இருக்கா? ஸ்கேனர் இருக்கா? அந்த அண்ணன் நம்பர் யாக்குடா?
கேட்டு மணிப்பால்.
நான் அப்படியே ஸ்கேனர் அந்த அண்ணன் ஸ்கேனர் அனுப்பிச்சுட்டு சார் நம்பருக்கு அப்படியே. ஹலோ, யாரா பிரச்சனை இங்கே? அக்கா அவன் இங்கே போயிருக்காங்க. பிரசனா பிரசனா நாற்பத்தாறா? பேசு, இதுதான் பிரச்சனை இல்லை. அவன்டா அந்த பிரச்சனைடா. இழிஞ்சு அழிஞ்சிட்டு இழிஞ்சிட்டான்.
இதனையும் அடுத்து Naveen Steven memorial Ilansingam C Ilanchittu C பதினஞ்சு Velampalayam.
அக்கா அங்கே ஒரு அனுப்பிச்சுடுங்க என்ன இருக்கா?
அதனையும் அடுத்து Dolphin Tiruppur V G M A.
hello, Cut பண்ணிட்டாங்க.
Palladam sports club ஆறு, ரெட் ரோஸ் ஐந்து. Favour of Palladam sports club Palladam. Naveen Steve C Ilanchittu C பதினஞ்சு வேலம்பாளையம். நான் ரெடியாக இருக்கணும். அடுத்து உங்களுக்கு ரவுண்டு. அதனையும் அடுத்து டால்பின் திருப்பூர் விஜிஎம் ஏ. அதனையும் அடுத்து K J Nathakadaiyur Palaniamma sports club Tiruppur. ஆட்ட இடைவெளி பொழுது பல்லடம் ஸ்போர்ட்ஸ் கிளப் பல்லடம் ஆறு, ரெட் ரோஸ் ஆறு. இரு அணியும் சமவெற்றி புள்ளி ஆறு ஆறு.